யோகம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹீரோ சக்தி யுவராஜ். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சர்க்கரை நோய்க்கு மிகப்பெரிய ஒரு எதிரின்னு சொல்லலாம். சர்க்கரை நோய்க்கே எதிரி அப்படின்னா நம்ம காட்டியான அரிசி சொல்லுவோம். இதை பாருங்கள், காட்டியான அரிசி காலையில் நைட்டும் கஞ்சி வச்சு குடிக்கணும். காட்டியான அரிசி எப்படி கஞ்சி வச்சு குடிக்கிறது அப்படின்னா ரொம்ப எளிமையாக வந்து காட்டியான அரிசி, அதுக்கப்புறம் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா பால் ஆவி கட்டி வேவிச்ச நாட்டை முக்ரானு, எண்ணெய் எடுக்காத ஜீரகம், தரமான மிளகு, புடம் போட்ட சுக்கு, சுத்தி பண்ண சுக்கு, இதெல்லாம் போட்டு அரைச்சி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா கஞ்சி வச்சு குடிக்கலாம். மதியம் வந்து கருடன் சம்பா அரிசி சாப்பாடு. கருடன் சம்பா அரிசிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கண் பார்வைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலும் குணமாகும். இப்போ பேசிக்காகவே சர்க்கரை நோய்ங்கிறது என்ன? நீங்கள் ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்க, நல்லா மெல்றீங்க, உள்ளே போகுது, செரிமானம் ஆகுது, நல்ல சர்க்கரையாக கெட்ட சர்க்கரையாக பிரியுது. நல்ல சர்க்கரைக்கு கணையம் இன்சுலினை கொடுத்துரும், கெட்ட சர்க்கரைக்கு கணையம் இன்சுலினை கொடுத்துறாது. ஸோ இப்போ நம்ம சாப்பிட்றது உணவு பழக்கங்கள் எப்படி இருக்குது? இட்லி, தோசை, டீ, காஃபி, மதியமான சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு, மோர், புளிக்குழம்பு, இந்த மாதிரி. சாயந்தரம் ஒரு டீ, இடையில ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் பருப்பு வேவிச்சது, சுண்டல் வேவிச்சது, இந்த மாதிரியான இதெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க. பட் நல்லா நான் ஒரே ஒன்று விஷயம் கேட்குறேன் அப்படின்னா, இது எல்லாமே நல்லது அப்படின்னா உங்களுக்கு ஏன் நோய் வருது? இப்போ நான் காலையிலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் எல்லாமே நல்லதாக சாப்பிட்றேன், இருந்தும் எனக்கு ஏன் நோய் இருக்குது? பால் சாப்பிட்டா கால்சியம்ங்கிறாங்க, சுண்டல் சாப்பிட்டா புரோட்டீன்ங்கிறாங்க, அரிசி சாப்பிட்டா கார்போஹைட்ரேட்டுங்கிறாங்க, டிவி விளம்பரத்தில் பார்த்தா இந்த பொருள் எல்லாம் சாப்பிட்டா இதுக்கு ரொம்ப நல்லதுங்கிறாங்க. இதெல்லாம் சொல்லி தான் சாப்பிட்றோம். ஏன் நமக்கு இன்னும் நோய் இருக்குது? ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். சர்க்கரை நோயாளிகள் நீங்கள் நோய்வாய்ப்பட்டு போகும்போது இருக்கக்கூடிய ஆரோக்கியத்தோடைய அளவும் கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 5-6 வருஷமும் மருந்து சாப்பிட்றீங்க, 2 வருஷமாவோ இல்லை 10 வருஷமாவோ 5 வருஷமாவோ மருந்து சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கலாம். அந்த மருந்தை எடுக்கிறப்ப இருந்த ஆரோக்கியம் இப்போ நீங்கள் நோய்க்காக இவ்வளோ நாள் மருந்து சாப்பிட்றீங்களே, இப்போ அந்த ஆரோக்கியத்தோட அளவு எப்படி இருக்குது? ரொம்ப குறைஞ்சிருக்கீங்க. ஆரோக்கியத்தோட அளவு ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அப்போ நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒரு நோய்க்காக நீங்கள் மருந்துகள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த நோய் குணமாகலைனாலும் பரவாயில்ல, அந்த நோயோட அளவு அதிகரிச்சுட்டே இருக்கக்கூடாது. அதற்கு எதுக்கு மருத்துவம்? இப்போ நம்ம இந்த காட்டியான அரிசி கஞ்சி, சீர கருடன் சம்பா அரிசி, காட்டியான அரிசி கஞ்சி நைட்டு குடிக்கிறதுனால என்ன நம்ம உடம்புக்குள்ள மாற்றம் நடக்கும்? நீங்கள் சாதாரணமாக டிஃபன் சாப்பிட்றீங்க இல்லையா, உள்ள போகுது, செரிமானம் ஆகுது, நல்ல குளுக்கோஸாக பிரியுது, கெட்ட குளுக்கோஸாக பிரியுது. கணையம் கெட்ட குளுக்கோஸுக்கு இன்சுலின் கொடுக்காது, நல்ல குளுக்கோஸுக்கு இன்சுலின் கொடுக்கும்.
இந்த காட்டியான அரிசி கர்டன் சம்பா இருக்கிறது எல்லாமே நல்ல குளுக்கோஸ் தான். இப்போ நீங்கள் வாயில் போட்டு மென்று முழுங்குறீங்க, உள்ளே போன உடனே என்ன ஆகும்? ஜீரணமாகும். ஜீரணம் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்? நான் கெட்ட குளுக்கோஸே உள்ளே இருக்காது. காட்டியான அரிசி கஞ்சி குடிச்சிங்கன்னா, கர்டன் சம்பா அரிசி சாப்பிட்டீங்கன்னா நல்ல குளுக்கோஸ் மட்டும்தான் உள்ளே போகும். அப்படியே கணம் என்ன பண்ணும்? கொத்தா இன்சுலினை சுரந்து கொடுத்து சரி பண்ணிடும். சர்க்கரை நோயை அன்னைக்கே சரி பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு 10 நாளோ 5 நாளோ உங்கள் உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 20 நாளோ 25 நாளோ 30 நாளோ 40 நாளோ இந்த அரிசி கஞ்சியும் கருடன் சம்பா அரிசி சாப்பாடையும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எண்ணி வச்ச மாதிரி ஒரு மாதத்தில் உங்கள் பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆகிடும். இப்போது நம்ம டயட் சொல்லிட்டேன். காலையில் காட்டியான அரிசி கஞ்சி, மதியம் கருடன் சம்பா அரிசியில் சாதம், நைட்டு வந்து காட்டியான அரிசியில் கஞ்சி. ஓகேங்களா? இதை வந்து சிறப்பாக பண்ணுறோம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வீட்டிலேயே அவங்களே அவங்களுக்கான மருந்துகளை செஞ்சுக்க முடியும். அதுக்கேற்ற பயிற்சி வகுப்புகள் நான் இனிமேட்டு நாங்கள் எடுக்க போகிறோம். பகலவன் ஹெல்த் சென்டரில் திருச்செங்கோட்டில் மோர்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய கிளினிக்கில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம், வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை சர்க்கரை நோயாளிகளுக்கான பயிற்சி வகுப்புகள். இந்த பயிற்சி வகுப்புல என்னென்ன சிறப்பம்சங்கள் பார்த்தீங்கன்னா, என்னென்ன உணவுகள் சாப்பிடணும், என்னென்ன சாப்பிடக்கூடாது, ஒரு உணவுப் பொருள் சாப்பிட்றோம்னா அதில் இருக்கக்கூடிய நல்லது என்ன, கெட்டது என்ன, எல்லாத்துலேயுமே நல்லது கெட்டது இருக்கும். அப்போ எதில் நல்லது இருக்குது, எதில் எவ்வளோ கெட்டது இருக்குது, எந்த உடம்புக்கு எந்த உணவுகள் சாப்பிடணும், எந்தெந்த உணவுகளை வந்து தவிர்க்கணும், எந்தெந்த உணவுகளை சேர்த்துக்கணும், எதை அப்பப்போ சேர்த்துக்கணும், எதை எப்பயுமே சேர்த்துக்கவே கூடாது, இந்த தெளிவான விளக்கமும் புரிதலும் கொடுத்துட்டு அதுக்கு மேலே மருந்துகள், சர்க்கரை நோயே வராமல் இருக்கிறதுக்கு மருந்துகள், சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு தங்களோட உடம்ப தன்னைத்தானே சரி பண்ணிக்கிறதுக்கு நம்மளே வீட்டில் வந்து எங்கேயே நான் யார்கிட்டையும் போய் மருந்து வாங்க தயாரா இல்லை, எனக்கான மருந்தை நானே செஞ்சுக்கிறேன் அப்படின்னா அந்த வில்லிங் இருக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த கிளாஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்பிளேல பாருங்க, எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கும், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்கும். நீங்கள் எங்களை தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு எங்களுடைய கிளாஸஸை வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். சார் நான் என்னால் நேரடியாக வர முடியாது, இதில் நான் வந்து அட்டன் பண்ணிக்கிறேன், ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணுறேன், நீங்கள் எடுக்கிற கிளாஸ்லேயே நான் வந்து கூகுள் மீட்டில் அட்டன் பண்ணுறனாலும் தாராளமாக அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது. இதுக்கு என்ன சார் கட்டணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நபருக்கு 250 ரூபா இதுக்கு வந்து கட்டணம். இதை முன்பதிவு செஞ்சுட்டு தான் வரணும். முன்பதிவு செஞ்சவங்களுக்கு டைமிங்கோட மதிய உணவு முதற்கொண்டு நாங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இந்த வகுப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வந்து என்னுடைய பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், நிறைய டிப்ஸ் கொடுத்துருப்பேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களே மாற்றத்தை ஃபீல் பண்ணலாம். எல்லா விதமான உடல் உபாதைகள்லேருந்து வெளியே வரலாம். அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக யூரின் வரதுலேருந்து, ஆண்மை சார்ந்த சிக்கல்லேருந்து, சர்க்கரை நோயாளிகளுக்கு ஆண்மை பிரச்சனை வந்தாலும் அதுக்கும் நாங்கள் அந்த பயிற்சி வகுப்புகள்லேயே என்னென்ன பயிற்சிகள் சொல்லிக் கொடுக்குறோம், என்னென்ன உணவு பழக்கங்கள்லேருந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக A to Z அவங்களோட பிரச்சனையிலேருந்து அவங்களோட தீர்வு வரைக்கும் எல்லாமே தனக்குத்தானே மருத்துவராகக்கூடிய அளவுக்கு இந்த பயிற்சி வகுப்பு இருக்கும். இதை கண்டிப்பாக கலந்துக்குங்க. நிறைய பேருக்கு இதை ஷேரும் பண்ணுங்க. இது உங்களுக்கு போதுமான விழிப்புணர்வாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்தது தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்ன? பால், டீ, காஃபி, தயிர், இட்லி, தோசை, சப்பாத்தி, துவரம்பருப்பு, பருப்பு பயிர் வகைகள், அதாவது சுண்டல், மொச்சை, அவரை எல்லாத்தையுமே. புளி சேர்த்தக்கூடாது. அசைவம், முட்டை சுத்தமாக தொடவே கூடாது. ஒரு 48 நாள் சாமியாராக தான் வாழ்ந்து பாருங்களேன். இதெல்லாம் விட்டுட்டு தான் வாழ்ந்து பாருங்களேன். ஏன்னா நீங்கள் பயன்படுத்துகிற பால் ஒரிஜினல் பால் கிடையாது, டீ தூளும் ஒரிஜினல் டீ தூள் கிடையாது, காஃபியும் ஒரிஜினல் காஃபி கிடையாது, தயிரும் ஒரிஜினல் தயிர் கிடையாது.
இட்லி, தோசை இந்த அரிசியெல்லாம் மில்லில் போய் பாலிஷ் பண்ணதுக்கப்புறம் மெல்ல மேலே வந்து வெள்ளை கலராகிறதுக்கு பவுடர் கெமிக்கல் மிக்ஸ் பண்ணுறாங்க. இதையெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா பருப்பும் அதே மாதிரி தான். துவரம்பருப்பு வந்து ஈவன் சைஸாக மாற்றுறதுக்கு மேலே மெழுகு கோட்டிங்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் கடையில் போய் பருப்பு வகைகள், பச்சை பயிறு, மொச்சை இதெல்லாம் வாங்கினீங்கன்னா செல்லு புழு பூச்சி பிடிக்காம இருக்கிறதுக்கு செல்ஃபாஸ் மாத்திரை வைக்கிறாங்க. அதை சாப்பிட்டீங்கன்னா அந்த கெமிக்கல்லாம் உங்களுக்குள்ளே தானே போகும், வேற எங்கேயாவது போக போதா? எங்கேயும் போக போகிறது, உங்கள் வயிற்றுக்குள்ளே தான் போகும். அப்போ ரொம்ப எளிமையாக இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இயற்கையாக விளையக்கூடிய பொருட்களை முடிஞ்ச வரைக்கும் வாங்கி சாப்பிடுங்க, தேடி சாப்பிடுங்க. வெள்ளை சக்கரை யூஸ் பண்ணாதீங்க, நாட்டு சக்கரை யூஸ் பண்ணுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சேர்க்க வேண்டிய ஜீரக தண்ணி. 1 லிட்டர் தண்ணியில் 1 ஸ்பூன் ஜீரகத்தை போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ரெகுலராக குடிங்க. அடுத்தது வந்து தக்காளி ரசம், நெல்லிக்காய் ரசம் வச்சு குடிங்க, சாப்பிடுங்க. நெல்லிக்காய் ரசம்லாம் நீங்கள் வந்து டேரெக்டாகவே குடிக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும். காய்கறி பொரியல் மட்டும் சேர்த்துங்க, புளி பருப்பு குழம்பே வேணாம், காய்கறி பொரியல் மட்டும் நல்லா சேர்த்து சாப்பிடுங்க, போதுமானது. நாங்கள் பிரண்டை உப்பு நிறைய எடுத்துக்க சொல்லுவோம். பிரண்டை உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 அரிசி அளவு எடுத்து காலையில் வெறும் வயித்துல நெய்யில் குழப்பி சாப்பிட சொல்லுவோம். பிரண்டை உப்பு அப்படின்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போய் தயவு செஞ்சு பிரண்டை உப்பு வாங்கிடாதீங்க. அது சித்த வைத்தியர்கள்கிட்ட மட்டும்தான் பிரண்டை உப்பு கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க, சித்த வைத்தியர்கள் மருத்துவர்கள்கிட்ட மட்டும்தான் நீங்கள் பிரண்டை உப்பு வாங்கணும், வெளியில் எங்கேயும் போய் வாங்கிடாதீங்க. குறிப்பாக நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கிடவே வாங்கிடாதீங்க. பிரண்டை உப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிலோ 200 கிலோ பிரண்டையை எரித்து அதில் வந்து சாம்பல் எடுத்து அந்த சாம்பலை வந்து ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து உப்பு எடுப்பாங்க. இதுதான் பிரண்டை உப்பு. நாட்டு மருந்து கடையில் என்ன பண்ணுவாங்கன்னா பிரண்டையை அரைச்சி ஜூஸ் எடுத்து அதை கல்லு போட போட்டு வறுத்துருவாங்க. அது அல்ல பிரண்டை உப்பு. இந்த பிரண்டை உப்பை வந்து 2 அரிசி அளவு எடுத்து நீங்கள் நெய்யில் கலந்து காலைல வெறும் வயித்துல குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரை வந்து சீக்கிரமாக சரியாயிடும்.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் 4 வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.